அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி ஐம்பத்தி எட்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த அரபி இலக்கணத்தை நாம் கற்றுக்கொண்டு பயிற்சிகளுடன் நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது இதில் வரக்கூடிய சந்தேகங்களும் நாம் நீக்குவதற்கு ஒரு வாய்ப்பாக அது அமைகிறது. வாருங்கள், தொடர்ந்து நாம் பாடங்களை கவனிப்போம். இந்த பாடங்களை கவனித்து இதன் மூலம் அரபி மொழியை நன்கு நாம் விளங்குவதற்கும் அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை நாம் விளங்கி இந்த இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு காரணமாக அல்லாஹு தஆலா நம்மளுக்கு அதை தௌஃபீக் செய்வானாக. இதை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்று பாடங்கள் நாம் பார்த்து இருக்கிறோம். முதலாவது பாடம் இலாஃபத்தே மானவியா வல் லஃப்தியா. இலாஃபத்தே மானவி என்றால் முலாஃபுக்கு இந்த இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாகவோ இல்ல ஹாஸாகவோ மாறினால் அது இலாஃபத்தே மானவியா என்றும், இலாஃபத்தே லஃப்தியா என்றால் மாரிஃபாவாகவோ அல்லது ஹாஸாகவோ இந்த இலாஃபத்தின் மூலம் நடக்காது, ஆனால் வார்த்தையில் மாற்றம் வரும், அதனால்தான் வார்த்தை சார்ந்த இலாஃபத் என்று பார்த்தோம். அதே போல இலாஃபத்தே மானவியாவில் முலாஃபு கலிஃப்லாம் வரக்கூடாது என்றும், இலாஃபத்தே லஃப்லியாவில் நான்கு விஷயம் நான்கு நிலைமையில் முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். அந்த முலாஃப் தஸ்னியாவாக இருந்தால், அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அல்லது அந்த முலாஃப் இலிஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால், அல்லது முலாஃப் இலிஹி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம் என்ற விஷயங்களை இந்த முதல் பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நாம் ஒரு முத்தக்கல்லிமுடைய யா, தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாஃப், அந்த முலாஃபுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்ப ஒரு நான்கு நிலைமையில் கண்டிப்பாக அந்த முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு ஃபதஹ் வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த நான்கு நிலைமைகள் என்ன என்ன? அந்த முலாஃப் மன்கூஸாக இருந்தாலோ, அந்த முலாஃப் மக்சூராக இருந்தாலோ, அந்த முலாஃப் தஸ்னியா முசன்னாவாக இருந்தாலோ, அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தாலோ, அப்பொழுது முலாஃப் இலேஹி யாவுல் முத்தக்கல்லிமாக இருந்தால் அந்த யாவுக்கு ஃபதஹ் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த நான்கு நிலைமை தவிர முலாஃப் எப்படி இருந்தாலும் சரி, அந்த முலாஃபுக்கு இந்த யாவுல் முத்தக்கல்லிமனை நாம் சேர்த்து இலாஃபத்தில் எழுதினோம் என்றால் அந்த யாவுல் முத்தக்கல்லிமுக்கு ஃபத்தஹும் வரலாம், சுக்குனு வைத்தும் படிக்கலாம் என்று நாம் பார்த்தோம். அப்போ அந்த நான்கு நிலைமைகளில் முலாஃபுடைய கடைசி சுக்குனிலா சுக்குனில் தான் இருக்க வேண்டும். அந்த நான்கு நிலைமைகள் அல்லாத மற்ற எல்லா நிலைமைகளும் அந்த முலாஃபுடைய கடைசி யாவுக்கு தோதுவாக கசரில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் தெளிவாக. அதே போல் இறுதியாக மூன்றாவது பாடம், மா யுலாஃபு இலல் ஜும்லத்தி உஜூபன் வ ஜவாசன், அவசியமான முறையிலும் இன்னும் ஆகுமான முறையிலும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று என்பதை மூன்றாவது பாடத்தில் பார்த்தோம். இதுல ஹைசு, இத், இதா இது மூன்றுமே லர்ஃபுகளாகும். காலத்தையும் இடங்களையும் குறிக்கக்கூடிய சில லர்ஃபுகளாகும். அதை தெளிவாக பாடத்தை நாம் கண்டோம். இந்த மூன்றுமே பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம்தான் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட வார்த்தையில் இணை இணையாது இணைக்கக்கூடாது. அப்போ அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம்தான் இணைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஹைசு ஹைசு இத் இதா என்ற மூன்றை மட்டும். அதற்கு பிறகு முபகமான மூடலான ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் முலாஃபாக இருந்தால், உதாரணமாக ஹீன், வக்து இதை போன்று பெயர் சொல் என்னவாக இருந்தால் முலாஃபாக இருந்து அதை ஒரு வார்த்தையின் பக்கமும் நாம் என்ன செய்யலாம், அதை இலாஃபத் செய்யலாம். ஒரு வாசகத்தின் பக்கமும் அந்த ஹீனு வக்து போன்ற முபகமான காலத்தை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மை ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், ஒரு தனிப்பட்ட வார்த்தையின் மீது இலாஃபத் செய்யலாம். அப்படி இலாஃபத் செய்யும் பொழுது அந்த மூடலான குறிக்கக்கூடிய அந்த வக்து, ஹீனு போன்ற அந்த பெயர் சொல்லுக்கு நம்ம ஏராபும் வழங்கலாம். முன்னாடி ஆம்பளை கவனித்து ஏராபும் வழங்கலாம், அதுக்கு ஃபதஹின் மீது முக்னியாவும் படிக்கலாம் என்றதை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இந்த மூன்று பாடங்களுக்கான மொத்த பயிற்சிகளையும் தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மூன்று பாடங்கள் நம்ம பார்த்து விட்டோம். அதற்கு சேர்த்து கிட்டத்தட்ட பதினைஞ்சு பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு இந்த மூன்றையும் நாம் மறக்காமல் இருந்தால்தான் பயிற்சி இலகுவாக முடியும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஒவ்வொரு பயிற்சியாக காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போமா? வாருங்கள், இப்பொழுது ஐந்தாவது பயிற்சியை நாம் பார்ப்போம். இப்ப அஞ்சாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? இஜ்அலில் முலாஃப வல் முலாஃப இலைஹி ஃபீமா யஅதி முஸன்னயைனி. பின்வரும் ஒன்றிலே முலாஃபையும் இன்னும் முலாஃப் இலைஹியையும் ஆக்கு. முசன்னையைனி இரட்டிப்பாக்கப்பட்ட இருமை என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக ஆக்கு. சும்ம மஜ்மூஐனி பிறகு ஜம்மாக்கப்பட்டதாக பன்மையாக்கப்பட்டதாக முலாஃபையும் முலாஃப் இலைஹியும் ஆக்கு. வஅத்ஹில்ஹுமா அவ்விரண்டையும் நுழை பாத தஸ்னியத்தி வல் ஜம்இ ரெட்டிப்பான பிறகும் பன்மையான பிறகும் இந்த முலாஃப் முலாஃப் இலைஹி நுழை ஃபி ஜுமலின் முஃபீதத்தின் பயன் தரக்கூடிய வாசகங்களிலே நுழை. சும்ம பிறகு பையின் குள்ள முலாஃபின் ஒவ்வொரு முலாஃபியும் விளக்கு யஜூசு யக்திரானுஹு பி அல் அலிஃப்லாமை கொண்டு அந்த முலாஃப் இணைவது கூடுமே அத்தகைய ஒவ்வொரு முலாஃபையும் விளக்கு. அப்ப இதுல நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இதுல வரக்கூடிய முலாஃப் முலாஃப் இலைஹிய ரெட்டிப்பாக்கணும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும், அதை பன்மையாக்கணும். அப்படி ஆக்கிட்டு ஒரு பனை பயன் தரக்கூடிய ஒரு வாசகத்துல நுழைக்கணும். அப்படி நுழைச்சதுக்கு அப்புறமா அந்த இலாஃபத்துல எதுல அலிஃப்லாம் வரும் எதுல வரக்கூடாது என்பதை விளக்கணும். சரியா? இவங்க சொன்ன இத்தனை விஷயங்களும் நம்ம என்ன செய்யலாம் பார்ப்போமா? வாருங்கள், இதனுடைய பதிலிலே இப்பொழுது நாம் பார்ப்போம். ஐந்தாவது பயிற்சியின் பதிலை பாருங்கள். முதலாவது ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்? ரெட்டி பார்க்க போறோம்ல, அதானே. அதுக்கப்புறமா பன்மையாக்க சொன்னாங்க. இப்ப ரெட்டி பார்க்கறதெல்லாம் இங்க கொண்டு வந்திருக்கோம், பன்மையாக்குறதெல்லாம் இங்க கொண்டு வந்திருக்கோம். அதே போல ஒரு வாசகத்துல வச்சுதான் கொண்டு வர சொன்னாங்க, அதேபடி ஒரு வாசகத்துல வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே போல இதுல என்ன சொல்றாங்கன்னா, அலிஃப்லாம் எந்த முலாஃப்ல நுழையலாம் அப்படின்னு விளக்க சொன்னாங்களே, எதுல நுழையலாம் எதுல நுழையக்கூடாதுன்றத காட்ட சொன்னாங்களே, அதுதான் கூடுமா கூடாதான்னு இதுல விளக்குறோம். சரியா? இப்ப பாருங்க, ஹாதானி ஹாதிமா வத்தனிஹிமா, இவ்விருவரும் அவ்விருவரின் நான் சொந்த நாட்டின் தாய்நாட்டின் பணிவிடை செய்பவர்களாக இருக்கிறார்கள், சேவை செய்பவர்களாக இருக்கிறார்கள். இப்ப எல்லாத்தையும் என்ன வச்சாச்சு, ரெட்டிப்பாக்கியாச்சா? இப்ப இது வஸ்ஃபு. அப்ப ஹாதிமான்றது முலாஃபு, வத்தனின்றது முலாஃபிலேஹில. இப்ப இந்த ஹாதிமான்றது வஸ்ஃபு. இப்ப வஸ்ஃபாக இருந்தால், தஸ்னியாவாக இருந்தால், அப்ப வஸ்ஃபாக இருந்தால் அது இலாஃபத்து மானவியா இல்லை, இலாஃபத்தே லஃப்லியா. வஸ்ஃபாக இருந்தால் இலாஃபத்தே லஃப்லியா. அதன்படி இது தஸ்னியாவாகவும் இருக்கிறது. இது இரண்டும் சேர்ந்தாலே என்னதுதான், அதில் அலிஃப்லாம் நுழைவது கூடும். அதனால அல் ஹாதிமா என்று கூட இதை படிக்கலாம். சரியா? இப்போ வஸ்ஃபாக இருந்து தஸ்னியாவாக இருக்கிறது, அதனால் எஜூசு, இதை முலாஃப் முலாஃபில் அலிஃப்லாம் நுழைவது கூடும். அல் ஹாதிமான் என்னது, முலாஃபில் அலிஃப்லாம் நுழைவது எஜூசு கூடும். அதே போல பன்மை பாருங்க, ஹாஉலாஇ ஹாதிமு வத்தனிஹிம், இவர்கள் தங்கள் தாய்நாட்டின் சேவை செய்பவர்களாக பணிவிடை செய்பவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இங்கே பாருங்க, ஹாதிமு முலாஃபு வத்தனின்றது முலாஃப் இலைஹி, இதுதான் நம்ம பார்க்க போறோம். அப்ப இது வஸ்ஃபாக இருக்கிறது, இஸ்மு ஃபாயில் தானே, இப்ப வஸ்ஃபாகவும் இருக்கிறது. அதே போல ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கிறது. அப்ப நம்ம நாலு நிலைமையில அலிஃப்லா நுழையன்னு பார்த்திருக்கோம்ல, அதுல ஒண்ணு என்னது தஸ்னியாவா இருக்கிறது, ஒன்னொன்னு ஜம்மு முதக்கர் சாலிமா இருக்கிறது. அப்ப இது எப்படி இருக்குது, ஜம்மு முதக்கர் சாலிமா இருக்குது, வஸ்ஃபாவும் இருக்குது. அதனால தாராளமா இதுல என்ன நுழையலாம், அலிஃப்லாம் நுழையலாம். அப்ப அல் ஹாதிமுன் கூட படிக்கலாம். சரி, இந்த முலாஃபில் அலிஃப்லாம் நுழைவது எஜூசு கூடும். அடுத்து பாருங்க, ஹாதானி சாயிகா சையாரதி, சேர்த்து படிக்கும்போது சாயிகா சையாரத்தின்னு படிக்கணும். அப்ப இவ்விருவரும் காரை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப சாயிகான்றது ஒரு வஸ்ஃபு இஸ்மு ஃபாயில், அதே போல தஸ்னியா. சரியா? அதனால ரெண்டுமே இதுவாயிருச்சா, அதனால எஜூசு என்னவாகும், கூடும். இதுல அலிஃப்லாம் நுழைவது கூடும். ஏன்னா வஸ்ஃபும் ஆயிருச்சு தஸ்னியாவும் ஆயிருச்சு, ரெண்டுமே சேர்ந்துட்டா என்ன செய்யலாம், அதுல அலிஃப்லாம் நுழைவது அந்த முலாஃபில் கூடும். அதான் அலிஃப்லாம் அஸ்ஸாயிகான்னு கூட படிக்கலாம். அடுத்து பாருங்க, ஹாஉலாஇ சாயிகு சையாரதி, இவர்கள் காரை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இவர்கள் காரை ஓட்டக்கூடியவர்கள் பன்மை. அப்ப இது பன்மையா இருக்குது, வஸ்ஃபா இருக்குது, ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்குது. இப்ப ரெண்டுமே சேர்ந்துட்டா என்ன செய்யலாம், அலிஃப்லாம் நுழையலாம்ல. அப்ப அஸ்ஸாயிகுன்னு கூட படிக்கலாம். சரியா? அப்ப எஜூசு, இதுல அலிஃப்லாம் நுழைவது கூடும். சரியா?
அடுத்து பாருங்க, ஹாதானி முஹிப்பா நஃபி சைஹிமா. அப்ப இவ்விருவரும் யாரு? இவ்விருவர்களும் தங்கள் தங்களை தாங்களே தங் நஃப்சைஹுமா நஃப்சைஹிமா அவ்விருவரின் உள்ளத்தை விரும்பக்கூடியவர்களாக, தங்களை தாங்களே விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சரியா? நஃப்சைஹிமா தங்களை தாங்களே முஹிப்பா விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இங்க பாருங்க, முஹிப்புன்றது இஸ்மு ஃபாயில், அப்ப இது ஒரு வஸ்ஃபு. அதே போல தஸ்னியா, இப்போ இஸ்ம வஸ்ஃபாக இருந்து தஸ்னியாவாக இருந்தால் அதுல என்ன செய்யலாம்? அலிஃப்லாம் நுழையலாம். எஜூசு அலிஃப்லாம் நுழைவது கூடும். ஹா உலா இவர்களாகிறவர் முஹிப்பு அன்ஃபுசுஹிம் தங்களை தானே விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இது என்னது? இது ஒரு வஸ்ஃபு. அதே போல ஜம்மு முதக்கர் சாலிம், அதனால் எஜூசு அலிஃப்லாம் இந்த முலாஃபில் நுழைவது எஜூசு கூடும். சரியா? வாருங்கள், இதே போல் தான் எல்லாமே நம்ம மொத்தமா பார்த்துடலாம். இன்னும் நிறைய பயிற்சிகள் இருக்கிறது அல்லவா? வாருங்கள். ஹாதானி முன்கிதல் கரீகி. இப்ப இவ்விருவர்கள், ஹாதானினா இவ்விருவர்கள் முன்கிதா காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். முன்கிதல் கரீகி மூழ்கக்கூடியவரை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்போ முன்கித் என்பது இஸ்மு ஃபாயில் வஸ்ஃபு, அதே போல தஸ்னியா, அதனால எஜூசு அலிஃப்லாம் நுழைவது கூடும். இந்த முலாஃபில் அல் முன்கிதான் படிக்கலாம். ஹாஉலாய் முன்கிதுல் கரீகி இவர்கள் மூழ்கக்கூடியவர்களை மூடி மூழ்கக்கூடியவரை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இதுல எஜூசு அலிஃப்லாம் நுழைவது கூடும். காரணம் இது காரணம் கேட்கல, இருந்தாலும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். என்னது இது? ஜம்மு தக்கர் சாலிமாக இருக்கிறது, இஸ்மு ஃபாயில் வஸ்ஃபாக இருக்கிறது, அதனால் கூடும். அடுத்து பாருங்க, வாதானி இவ்விரண்டும் என்னவாக இருக்கிறது? ரிலாஃப் ரிலாஃபல் கிதாபைனி அட்டைகளாக இருக்கிறது, ரெண்டு புத்தகத்தின் அட்டைகளாக இருக்கிறது. அப்ப ரிலாஃப் என்பது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் மாதிரி ஒரு வஸ்ஃபு கிடையாது, சரியா? அதனால் இதிலே என்ன தஸ்னியாவாக இருந்தாலும் வஸ்ஃபு இல்லாததினால் இதில் அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். என் தனி, அதனால இந்த முலாஃபில் அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். ஹாதானி இவைகள் அக்லிஃபத்துல் குதுபி பல புத்தகங்களின் அட்டைகளாக இருக்கிறது. அப்ப இது பாருங்க, இதுவும் அதேதான், ஜம்மு முதக்கர் சாலிம் இல்லை, இது ஜம்மு தக்சீர் அதுவும் இல்லை, அதே போல வஸ்ஃபாகவும் இல்லை. அதனால இதுல அலிஃப்லாம் நுழைவது தடை. எம் தனி அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். அடுத்து பாருங்க, ரஐத்து உணுக்கை. அப்ப உணுக்கைன்னு படிக்கணும். உணுக்கை ஜ உணுக்கையில் ஜமலைனி ரெண்டு ஒட்டகத்தின் இரு கழுத்தை இரு கழுத்தைகளை நான் பார்த்தேன். இப்ப உனக்கு என்பது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் மாதிரி என்ன கிடையாது, ஒரு வஸ்ஃபு கிடையாது. அதனால் இது தஸ்னியாவாக இருந்தால் வஸ்ஃபு இல்லாததினால் இதுல அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். எம் தனியு அலிஃப்லாம் நுழைவது தடையாகும். ரஐத்து அஅனாக ஜிமாலி.
அப்ப ரஐத்து நான் பார்த்தேன், பல ஒட்டகங்களின் கழுத்துக்களை நான் பார்த்தேன். இப்ப இதே அதே மாதிரிதான் இங்க வஸ்ஃபும் இல்லை, இது ஜம்மு தக்கர் சாலிமும் இல்லை, இது ஜம்மு தக்சீர். அதனால இத ரெண்டுமே வராததுனால அலிஃப்லாம் நுழைவு தடையாகும். ஹாதானி இவ்விரண்டும் ஃபினா அத்தாரி வீட்டின் இரு முற்றங்களாகும். அப்ப இது ஃபினா என்பது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் மாதிரி இது ஒரு வஸ்ஃபு கிடையாது. சரியா? அதனால தஸ்னியாவாக இருந்தாலும் வஸ்ஃபு இல்லாததுனால இது அலிஃப்லாம் நுழைவு தடையாகும். என் தனியாகும் அலிஃப்லாம் நுழைவு தடையாகும். ஹாதிஹி அஃப்னியத்து தாரி இவைகள் வீட்டின் முற்றங்களாக இருக்கின்றன. சரியா? அப்ப இதுவும் அதே போல ஜம்மு தக்சீர் அதுவே போயிருச்சு. அதே போல இது வஸ்ஃபும் கிடையாது. அதனால அலிஃப்லாம் நுழைவது எம் தனியாகும் தடையாகும். ஹாதானி ஹாமிலல் இல்மி அப்ப இவ்விருவரும் ஆஹ் கல்வியை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இது ஒரு வஸ்ஃபு இஸ்மு ஃபாயில் இல்ல, அதே மாதிரி தஸ்னியாவா வந்திருக்குதுல யஜூசு. அப்ப அலிஃப்லாம் நுழைவது முலாஃபில் கூடும். அல் ஹாமிலான் படிக்கலாம். ஹவுலாஇ ஹாமிலுல் இல்மி இவர்கள் கல்வியை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இது பன்மையில. அப்ப பாருங்க யஜூசு இது பன்மையாக இருக்கு, ஜம்மு தக்கர் சாலிமாக இருக்கிறது, அதே போல என்னவாகவும் இருக்கின்றது, வஸ்ஃபாகவும் இருக்கின்றது. அதனால அலிஃப்லாம் நுழைவது யஜூசு கூடும். ஹாதானி காயித ஜெய்சி அப்ப இவ்விருவர் இவ்விருவர் படையின் தளபதிகளாக இருக்கிறார்கள். அப்ப இது வஸ்ஃபு காயித் என்று இஸ்மு ஃபாயில் இல்ல, அதே போல தஸ்னியாவாகவும் இருக்கிறது. அப்ப அதுல முலாஃபுல் அலிஃப்லாம் நுழைவது யஜூசு கூடும். ஹாஉலா இவர்கள் பல பேர் காயிதுல் ஜெய்ஷி ஆஹ் இவர்கள் பல பேர் ஆஹ் படையின் தலைப தளபதிகளாக இருக்கிறார்கள். அப்ப இது பன்மையாக இருக்கிறது, ஜம்மு தக்கர் சாலிமாக இருக்கிறது, அதே போல வஸ்ஃபாக இருக்கிறது. அதனால இதுல என்னது அலிஃப்லாம் நுழைவது முலாஃபில் கூடும், யஜூசு கூடும். சரியா? அப்ப அவங்க சொன்ன மாதிரி என்ன செஞ்சாச்சு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சா? வாருங்கள் இப்பொழுது ஆறாவது பயிற்சியை நாம் காண்போம். இப்ப ஆறாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. ஆறாவது பயிற்சி லஇல் முலாஃப இலைஹி ஃபில் அம்கினத்தில் காலியத்தி காலியான இடங்களிலே முலாஃப் இலைஹி வை. அவ்வளவுதான். என்னது காலியான இடங்கள்ல என்ன செய்யணுமா, முலாஃப் இலைஹியை வைக்கணுமா. வாருங்கள் நம்ம அங்கேயே என்ன செய்யலாம், அதோடைய அர்த்தங்களையும் சேர்த்து பார்த்து விடுவோம். சரியா? இப்ப பாருங்க ஆறாவது பயிற்சியுடைய பதில். இப்ப பாருங்க அகந்து ஹைசு யுகீமு அஹ்லி அப்ப என் குடும்பத்தினர் தங்கும் இடத்தில் நான் தங்கினேன். இப்ப ஹைசு வந்து வர்ஃபு மக்கான் நம்ம படிச்சோம்ல, இப்ப தங்கும் இடத்தில் நான் தங்கினேன். அப்ப அதே போல இந்த நாலுமே ஹைசு இதா இது இந்த மூணு இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் பின்னா ஜும்லா தானே என்னவா வரணும், இலாஃபத்துல வரணும். அதனாலதான் எல்லாத்துலயும் ஜும்லா வாசகமா கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க சாஃபர்து சாஃபர்து இது ஹான வக்து தாயிரதி விமானத்திற்கான நேரம், விமானத்துடைய நேரம் ஆன பொழுது, நேரம் ஆன பொழுது சாஃபர்து நான் பயணித்தேன், நான் பயணம் செய்தேன். அடுத்து பாருங்க இங்க இருக்குல்ல அஜிப்னி இதா தலபுத்த இஜாபதக, இதா இதா தலபுத்து இஜாபதக, அஜிப்னி எனக்கு பதிலளி, இதா தலப்து இஜாபதக உன் பதிலை நான் தேடினால் தேடும் பொழுது எனக்கு பதிலளி. இப்ப இதா லர்ஃபு ஜமான் படிச்சிருக்கோம்ல, உன்னுடைய பதிலை தலப்து நான் தேடும் பொழுது எனக்கு பதிலளி. இப்ப அடுத்து பாருங்க, தக்கல்லம் ஹைசு யுஃபீது ஹைசு யுஃபீது கலாமுக, உன் பேச்சு பயனளிக்கும் இடத்தில் நீ பேசு. அப்ப நாலு உதாரணங்கள் கேட்டாங்க, நாலு உதாரணங்கள் அந்த இடத்த என்ன செஞ்சிட்டோம், நாம் நிரப்பிட்டோம். இப்போ வாருங்கள் ஏழாவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப ஏழாவது பயிற்சியை பாருங்க. ஐயின் குறிப்பீடு மினல் ஜுமலில் ஆத்தியத்தி, பின் வரக்கூடிய வாசகங்களில் இருந்து குறிப்பீடு. மா ஒன்றை குறிப்பிடு. யஸ்லுஹு ஐ யகூன முலாஃபன் இலா ஹைசு, ஹைசுவின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டதாக முலாஃபாக இணைக்கப்பட்டதாக ஆகுவது சரியாகுமே அந்த ஒன்றை குறிப்பிடு. வமா யஸ்லுஹு ஐ யகூன முலாஃபன் இலா இது, இது இது பக்கம் இணைக்கப்பட்டதாக ஆகுவது சரியாகுமே அந்த ஒன்றை குறிப்பிடு. வமா யஸ்லுஹு ஐ யகூன முலாஃபன் இலா இதா, இதாவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக ஆகுவது சரியாகுமே அந்த ஒன்றை குறிப்பிடு. அப்ப ஹைசுவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக எது ஆகும் சரியாகும், அதே போல இது பக்கம் இணைக்கப்பட்டதாக எது சரியாகும், அதே போல இதாவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக எது சரியாகும் என்பதை குறிப்பிடு பின்னாடி வரக்கூடிய வாசகங்கள்ல. சரியா? சும்மஸ்தஅமில்ஹா, அப்ப அந்த வாசகங்களை பயன்படுத்து. முலாஃபத்தன் இலா ஹாதிஹி துரூஃபி, இப்ப பின் வரக்கூடிய வாசகங்களை நீ பயன்படுத்து. முலாஃபத்தன் இலா ஹாதிஹி துரூஃபி, இந்த காலம் இடத்தை அறிவிக்கக்கூடிய இந்த வார்த்தைகளின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இந்த வாசகங்களை பயன்படுத்து. பின்னாடி வர்றதுல எதெல்லாம் ஆஹ் எந்த வாசகம் எல்லாம் ஹைசு பிறகு வருவது சரியாகும், எந்த வாசகம் எல்லாம் இதுக்கு பிறகு வர்றது சரியாகும். நம்ம படிச்சிருக்கோம். ஹைசுக்கு அப்புறமா ஜும்லா இஸ்மியா வரலாம், ஜும்லா ஃபேலியா வரலாம்னு படிச்சிருக்கோம். அதே போல இதுக்கும் படிச்சிருக்கோம், ஜும்லா இஸ்மியா ஜும்லா ஃபேலியா எது இதெல்லாம் வரணும்னு இதாக்கும் படிச்சிருக்கோம். இப்ப அந்த படிச்சதை ஞாபகம் வச்சுட்டு என்ன செய்யணும், இந்த பயிர் பயிற்சியை நம்ம செய்யணும். சரியா? வாருங்கள், அதை செஞ்சுட்டு என்ன செய்யணுமா, அதை பயன்படுத்தணுமா, இந்த வாசகங்களை அது இலாஃபத் செய்யப்பட்ட நிலையில பயன்படுத்தி எழுதணும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஏழாவது பயிற்சியில எது எதுக்கு வரும் என்பதை பார்த்துவிட்டு ஒரு பயனுக்கு தரக்கூடிய ஒரு வாசகத்துல அதை நுரூஃபின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்டதாக நாம் எழுதுவோம். இப்ப பாருங்க, அல் ஹுர் அல் ஹர்ரு ஷதீதுன், இதான ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. அப்ப இதை வச்சுதான் நம்ம ஆரம்பிக்க போறோம். அப்ப பாருங்க, இது இந்த ஜும்லா இஸ்மியால இப்ப ஜும்லா இஸ்மியா ஹைசுக்கு பிறகும் ஜும்லா இஸ்மியா கொண்டு வரலாம், இது என்பதற்கு பிறகும் ஜும்லா இஸ்மியா கொண்டு வரலாம். ஆனா இதாவுக்கு பிறகு என்ன வராது, ஜும்லா இஸ்மியா வராது. சரியா? அதனாலதான் இது ரெண்டுத்துக்கு மட்டும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். அதனால பாருங்க, லா அல் அபு ஹைசுல் ஹர்ரு ஷதீதுன். அப்ப ரெண்டுத்துக்கும் வரலாம், அதனாலதான் ஹைசுக்கும் வரலாம். அதுக்கு ஒரு உதாரணம் கொண்டு வந்திருக்கோம். சரி, அதை இலாஃபத்தா கொண்டு வர சொன்னாங்கல்ல, இந்த ஹைசுவின் பக்கம் அந்த லர்ஃபின் பக்கம் இலாஃபத்துல, இப்ப ஹைசுக்கு வரலாம், அதனால அதுக்கு ஒரு உதாரணம். இதுக்கும் வரலாம், ஆனா இதுக்கு ஒரு உதாரணம். இதாக்கு வரக்கூடாதுல்ல ஜும்லா இஸ்மியா இதாக்கு அப்புறமா, அதனாலதான் அதுக்கு எதுவுமே கொண்டு வரல, பிளாங்கா விட்டுருக்காங்க. சரியா? இப்ப பாருங்க, அர்த்தம் அர்த்தம் பார்ப்போமா? லா அல் அபு ஹைசுல் ஹர்ரு ஷதீதுன். அப்ப ஹர் வெப்பம் கடுமையாக இருக்கும் இடத்தில் நான் விளையாட மாட்டேன். லா அல் அபு இதில் ஹர்ரு ஷதீதுன், வெப்பம் அதிகமாக இருக்கும் சமயத்தில் நான் விளையாட மாட்டேன். அப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? அதுலமல் ஜவ்வு. அதுலமல் ஜவ்வுன்றது ஜும்லா ஃபஅலியா, ஃபேல வச்சு ஆரம்பிச்சா ஜும்லா ஃபஅலியா, இஸ்ம வச்சு ஆரம்பிச்சா இஸ்ம ஜும்லா இஸ்மியா. அப்ப இது அதுலமல் ஜவ்வு என்பது ஜும்லா ஃபஅலியா, மாலியான ஃபேல கொண்டு ஆரம்பிச்சிருக்கு. இப்ப மாலியான ஃபேல கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஜும்லா ஃபஅலியா ஹைசுக்கு அப்புறமா வரும், இதுக்கு அப்புறமா வரும், இதாக்கு அப்புறமா வரும். அதனால மூணுத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். சரியா? நிம்து ஹைசு அதுலமல் ஜவ்வு. ஆஹ் ஜவ் என்றால் வானம். அந்த வானம் இருட்டாகும் இடத்தில் நான் தூங்கினேன். நிம்து இதுக்கும் என்னதான்? நிம்து இத் அதுலமல் ஜவ்வு, வானம் இருட்டாகும் சமயத்தில் நான் தூங்கினேன். அனாமு நான் தூங்குவேன். இதா அதுலமல் ஜவ்வு, ஆஹ் வானம் இருட்டாடையும் இருட்டடைந்தால் இருட்டடையும் பொழுது நான் தூங்குவேன். அப்ப இது இதா ரெண்டுமே லர்ஃபு ஜமான். ஹைசுன்றது ஹர் லர்ஃபு மக்கான் படிச்சிருக்கோம்ல, அதனால அந்த அர்த்தம் வைக்கணும், வானம் இருட்டடைந்த இடத்தில் அப்படின்னு. சரியா? இப்ப பாருங்க, அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க, இங்க கொடுத்திருக்காங்கல்ல. அப்ப தசூருல் அவாசிஃபு, அவாசிஃப் என்று சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப இது ஜும்லா ஃபேலியா, தசூருன்னு ஒரு ஃபேல வச்சு ஆரம்பிச்சிருக்குன்னா ஜும்லா ஃபேலியா. ஆனா இது முலாரியான ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சிருச்சு. இப்ப முலாரியான ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சா அந்த ஜும்லா ஃபேலியா ஹைசுக்கு அப்புறமா வரும், அதே போல இதாக்கு அப்புறமாவும் வரும், ஆனா இதுக்கு அப்புறமா வராது. சரியா? மாலியான ஃபேல வச்சு ஆரம்பிச்சா வரும், ஆனா முலாரியான ஃபேல வச்சு ஆரம்பிச்சா வராது. அதனாலதான் அங்க என்ன செய்யல, கொண்டு வரல. பாருங்க, அஹாஃபு ஹைசு தசூருல் அவாசிஃபு. சரியா? புயல்கள் கிளம்பும் இடத்தை நான் பயப்படுகிறேன், அந்த இடத்தில் நான் பயப்படுகிறேன். அதே போல இது பாருங்க, அஹாஃபு இதா தசூருல் அவாசிஃபு, புயல்கள் கிளம்பும் பொழுது நான் பயப்படுகிறேன். சரியா? இப்ப அடுத்து பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்து இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, தஃபத்தஹத், தஃபத்தஹத்தில் அஸ்ஹார். அப்ப இது ஜும்லா ஃபேலியா, ஃபேல கொண்டு ஆரம்பிச்சிருக்கு. ஆனா மாலியான ஃபேல கொண்டு ஆரம்பிச்சிருக்கு. அப்ப நமக்கு தெரியும் அது மூணுத்துலயும் வரும். ஹைசு இது இதா மூணுத்துக்கு அப்புறமா என்ன வரும்? இது வரும். சரியா? பாருங்க, ஜலஸ்து ஹைசு தஃபத்தஹத்தில் அஸ்ஹாரு, பூக்கள் மலர்ந்திருந்த இடத்தில் நான் அமர்ந்தேன். ஜலஸ்து இது தஃபத்தஹத்தில் அஸ்ஹாரு, பூக்கள் மலர்ந்திருந்த பொழுது நான் அமர்ந்தேன். அதே போல இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, யுஸ்இதுனி இதா தஃபத்தஹத்தில் அஸ்ஹாரு, யுஸ்இதுனி என்னை அது மகிழ்ச்சி அடைய செய்யும், இதா தஃபத்தஹத்தில் அஸ்ஹாரு பூக்கள் மலர்ந்திருக்கும் பொழுது. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, இது எல்லாம் முடிந்து விட்டது. ஏழாவது பயிற்சி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.